Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் எழுபத்தி ஆறு. ஹைரோஸ் கேமோஸ் உடன் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நினைத்துப் பார்க்கையில் சோஃபியாவின் உடல் நடுங்குவதை லெங்டன் பார்த்தார். அவரும் கூட அதைக் கேட்டு அதிசயித்தார். சோஃபியா ஒரு முழுமையான சடங்கை மட்டும் பார்க்கவில்லை. சிலுவை மடத்தின் கிராண்ட் மாஸ்டரான அவளுடைய தாத்தா அந்த சடங்கில் கொண்டாடப்பட்டதையும் பார்த்திருக்கிறாள். அது ஒரு பரவசமான பிணைப்பு. Da Vinci, Botticelli, Isaac Newton, Victor Hugo, Jean Gaudu, Jacques Junior. உன்னிடம் வேறு என்ன சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை என்றார் லெங்டன் அமைதியாக. சோஃபியாவின் கண்கள் கரும் பச்சை நிறத்தில் கண்ணீருடன் காணப்பட்டன. என்னை அவர் சொந்த மகளைப் போலவே வளர்த்தார். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும்போது அவள் கண்களில் உருவான உணர்ச்சியை லெங்டனால் புரிந்து கொள்ள முடிந்தது. அது வருத்தம், தொலைவான ஆழமான ஒன்று. சோஃபியா நெப்யூ தன் தாத்தாவை தவிர்த்து வந்திருக்கிறார். இப்போது அவரை முற்றிலும் வேறு ஓர் ஒளியில் பார்க்கிறாள். வெளியே வேகமாக விடிந்து கொண்டிருந்தது. அதனுடைய செந்நிற ஒளிகள் விமானத்தின் மீது ஒன்று கூடியிருந்தன. அவர்களுக்கு கீழே பூமியானது இன்னமும் கருமையுடன் காணப்பட்டது. கொஞ்சம் சாப்பிடலாமா நண்பர்களே என்றபடி தன்னுடன் சில கேன் கோக் மற்றும் நொறுக்கு தீனிகளை கொண்டு வந்து டீப்பிங் அவர்களுடன் மீண்டும் இணைந்து கொண்டார். அவை தன்னிடம் கொஞ்சமே இருந்தமைக்காக அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். நம்முடைய நண்பரான அந்த மதகுரு இன்னும் நம்மிடம் பேசவில்லையே. சரி, அவருக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தரலாம். கொஞ்சம் நொறுக்குத் தீனியை எடுத்துக்கொண்டபடியே அந்த கவிதையில் தன் பார்வையை ஓடவிட்டார் டீப்பிங். சரி, ஏதாவது முன்னேற்றம் தெரிந்ததா என்றபடி அவர் சோஃபியாவை பார்த்தார். உன்னுடைய தாத்தா இங்கே என்ன சொல்ல வருகிறார்? சாத்தான் இருக்குமிடத்தில் இந்த கல்லறை இருக்கும். இந்த கல்லறை சிலுவை வீரர்களால் வணங்கப்பட்டதாயிற்றே. தலையை குலுக்கிய சோஃபியா அமைதியாக இருந்தாள். டீப்பிங் மீண்டும் அந்த வரிகளில் மூழ்கிய போது ஒரு கோக் டின்னை எடுத்துக்கொண்ட லெங்டன் ஜன்னல் பக்கம் திரும்பினார். அவருடைய சிந்தனைகள் யாவும் ரகசிய சடங்குகள் மற்றும் விடுவிக்கப்படாத குறியீடுகள் ஆகியவற்றிலேயே மூழ்கியிருந்தன. சிலுவை வீரர்கள் வணங்கிய கல்லறைதான் சாவி. கேனிலிருந்து அதிகம் உறிஞ்சினார். சிலுவை வீரர்கள் வணங்கிய கல்லறை. கோலா வெதுவெதுப்பாக இருந்தது. கரைந்து கொண்டிருந்த இரவு திரை சீக்கிரமாகவே ஆவியாகி கொண்டிருப்பதைப் போல் இருந்தது. லெங்டன் அந்த மாற்றத்தை பார்த்து கொண்டிருந்தார். அலைவீசும் கடல் அவர்களுக்கு கீழே நீண்டு பரந்திருந்தது. ஆங்கில கால்வாய். இன்னும் அதிக நேரம்.
ஆகாது. அன்றைய பொழுதின் வெளிச்சம் ஓர் இரண்டாம் வகைத் தெளிவு படுதலாக இருக்கவேண்டும் என்று லெங்டன் விரும்பினார். ஆனால் வெளியேதான் வெளிச்சம் தெரிந்தது. அதற்கு அப்பால்தான் அவர் உண்மையை உணர்ந்தார். இயம்பிக் பென்டாமீட்டரின் லயம் மற்றும் தோத்திரங்கள், ஹைரோஸ் கேமோஸ் மற்றும் புனித சடங்குகள் ஆகியவை அந்த ஜெட் விமானத்தின் உறுமலோடு சேர்ந்து ஒலித்தன. சிலுவை வீரர்கள் வணங்கிய கல்லறை. விமானம் மீண்டும் நிலப்பகுதிக்கு மேலே வந்தபோது அவருள் ஏதோ ஒரு விஷயம் மின்னல் வெட்டியதைப் போல் தோன்றியது. காலியான கோக் டின்னை லெங்டன் கீழே வைத்தார். நீங்கள் இதை நம்ப மாட்டீர்கள் என்றபடி மற்றவர்களை நோக்கித் திரும்பினார். சிலுவை வீரர்களின் கல்லறை நான் கண்டுபிடித்துவிட்டேன். டீப்பிங் சாசர்களை உற்று நோக்கினார். அந்தக் கல்லறை எங்கிருக்கிறது உங்களுக்குத் தெரியுமா? லெங்டன் புன்னகைத்தார். எங்கே இருக்கிறது என்பதல்ல, அது என்ன என்பதுதான். சோஃபியா அதைக் கேட்பதற்கு அவர் பக்கம் சாய்ந்தாள். அந்தக் கல்லறை நேரடியாக கற்தலையைத்தான் குறிக்கிறது என்று நினைக்கிறேன் என்று விளக்கிய லெங்டன் கல்வித்துறையில் கிடைத்த திருப்புமுனையில் ஏற்பட்ட பரவசத்தில் இருந்தார். அது கல்லறையைக் குறிப்பது அல்ல, அது கற்தலையா என்றார் டீப்பிங். சோஃபியாவும் அவர் அளவுக்குக் குழம்பியிருந்தார். ஹெச் என்ற லெங்டன் பின் திரும்பி, இந்த விசாரணையில் பழமை வாதமல்லாத எல்லாவிதமான நம்பிக்கைகளுக்கும் சிலுவை வீரர்களைத்தான் தேவாலயம் குற்றம் சாட்டியிருக்கிறது, இல்லையா? ஆமாம், அவர்கள்தான் எல்லா குற்றச்சாட்டுகளையும் உருவாக்கினார்கள். இயற்கைக்கு மாறான பாலுறவு, சிலுவையில் சிறுநீர் கழிப்பது, சாத்தான் வழிபாடு என அது பெரிய பட்டியல். அந்தப் பட்டியலில் தவறான உருவகங்களை வணங்குவதும் உண்டு, இல்லையா? குறிப்பாக செதுக்கப்பட்ட கற்தலை. பேகன் கடவுளை வழிபடும் சடங்குகளை சிலுவை வீரர்கள் செய்து வருவதாக தேவாலயம் குற்றம் சாட்டியிருக்கிறது. பேபோமே என்றார் டீப்பிங் சட்டென்று. கடவுளே, நீ சொல்வது சரிதான் ராபர்ட். சிலுவை வீரர்கள் வணங்கிய கல்லறை. பேபோமே என்பது பேகன் கருத்தரிப்புக் கடவுள். அது இனப்பெருக்கப் படைப்பாக்க சக்தியுடன் தொடர்பு கொண்டது என்று லெங்டன் சோஃபியாவிடம் விளக்கினார்.
பேப்போமேயின் தலை கிடா ஆட்டின் தலை அல்லது ஆட்டின் தலையால் குறிப்பிடப்படுவது இனப்பெருக்கத்திற்கும் கருத்தரிப்பிற்குமான பொதுவான குறியீடு. அவருடைய தலையை கல்வளையத்தால் அமைத்தும் மந்திரங்களைக் கொண்டு பிரார்த்திக்கும் சிலுவை வீரர்கள் பேப்போமேயை கௌரவித்தனர். பேப்போமே என்று டீப்பிங் உச்சரித்தார். அந்த சடங்கு பாலுறவு இணைவின் படைப்பாக்க மாயாஜாலத்தை கௌரவிக்க செய்யப்பட்டது. ஆனால் போப் கிளமண்ட் பேப்போமியின் தலை உண்மையில் சாத்தானை குறிக்கும் என்று எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள வைத்தார். சிலுவை வீரர்களுக்கு எதிரான தன்னுடைய குற்றச்சாட்டில் பேப்போமியின் தலையையே பிரதான அம்சமாக குறிப்பிட்டார். லெங்டன் உடன்பட்டார். நவீன நம்பிக்கையில் கொம்புகள் இருப்பதாக சித்தரிக்கப்படும் சாத்தானை பேப்போமியுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். மேலும் கொம்புகள் உள்ள கருத்தரிப்பு தேவதை தீமையின் அடையாளம் என்று மறுஆக்கம் செய்ய முயன்ற தேவாலயத்தின் முயற்சிகளையும் இத்துடன் சேர்த்து பார்க்க வேண்டும். தேவாலயம் அதில் நிச்சயம் வெற்றி பெற்றது. ஆனால் முழுமையாக அல்ல. பாரம்பரிய அமெரிக்க நன்றி செலுத்தும் மேசைகள் அனைத்திலும் பேகன் கொம்புள்ள கருத்தரிப்பு குறியீடுகள் இருக்கும். உணவை சுமந்திருக்கும் கோப்பை அல்லது செழிப்பான உணவை சுமந்திருக்கும் கொம்பு ஆகியவை பேப்போமுக்கு செலுத்தப்படும் அஞ்சலிகள். அது சஸ் கடவுள்தான். பால் அருந்திய ஆட்டின் கொம்புகள் உடைந்திருப்பதைக் கண்டு அந்த கொம்புகளை மாயாஜால முறையில் பழத்தால் நிரப்பினர். பேப்போமே குழுவாக எடுத்துக்கொள்ளும் புகைப்படங்களிலும் கொம்பு இடம்பெறுவது உண்டு. அந்த குழுவில் உள்ள யாரேனும் தன்னுடைய தலைக்கு நேராக கொம்பு போல் இரண்டு விரல்களை நீட்டிக் காட்டுவர். சில குறும்புக்காரர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களின் வலுவான உயிரணு எண்ணிக்கை உயர்ந்திருப்பதை விளம்பரப்படுத்தும் இதை கிண்டல் செய்தும் பயன்படு பயன்படுத்துவார்கள். ஆமாம் ஆமாம் என்றார் டீப்பிங் பரவசத்தோடு. பேப்போமேதான் இந்த கவிதை குறிப்பிடுவதாக இருக்கும். சிலுவை வீரர்கள் வணங்கிய கல்லறை. சரி என்றாள் சோஃபியா. ஆனால் பேப்போமேதான் சிலுவை வீரர்கள் வணங்கிய கல்லறை என்றால் நமக்கு இப்போது புதிய தடுமாற்றம் உருவாகியிருக்கிறதே. கிரிப்டெக்ஸில் இருந்த டயல்களை அவள் சுட்டிக்காட்டினாள். பேப்போமே என்ற வார்த்தைக்கு எட்டு எழுத்துக்கள் உள்ளன. நமக்கு ஐந்து எழுத்துக்களுக்குத்தானே வேணும். டீப்பிங் வாய்விட்டு சிரித்தாள். அன்பே, இங்கதான் ஆட்பாஷ் குறியீட்டு நீக்கம் தன் விளையாட்டை தொடங்குகிறது.